நான் தான் எங்கள் வீட்டில் கடைக்குட்டி, அஞ்சாவது பையன். எங்கள் அப்பா பேர் எம்ஏ குருசாமி நாடார், தாயார் பேர் சின்ன தாயம்மாள். எங்கள் அப்பா தான் ஆர்ஹெச்ஆருடைய ஃபவுண்டர். வடநாட்டில் இருந்தார், கொஞ்சம் காலமாக வேலை செஞ்சிட்டு இருந்தார். அப்புறம் இங்கே இருந்தார். இங்கே வந்தவர் ஆர்ஹெச்ஆருங்கிற ஒரு restaurant டை வெரைட்டி ஹால் ரோடில் ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கிறார் வெரைட்டி ஹால் ரோடில். அந்த இடத்த அவர் வந்து செலக்ட் பண்ணதுக்கு ஒரு மெயின் காரணம் என்னென்னா இருக்கும்னா, அப்போ ரயில்வே ஸ்டேஷனுடைய என்ட்ரி எக்ஸிட் ரெண்டுமே வந்து கூட்ஸ் ஷெட் ரோடுன்னு இப்போ சொல்லக்கூடிய ரோட்டில் தான் இருந்தது. அதனால் அங்கே சாப்பாட்டு கடை ஆரம்பித்தார், நல்லா போயிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் டுவெண்ட்டி ஃபோர் லெவன் அந்த தேதியை வந்து காரணம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் அங்கேருந்து இந்த பக்கம் ஸ்டேட் பேங்க் சாலை, அப்போ இம்பீரியல் பேங்க் ரோடுன்னு இருந்தது. அந்த ரோட்டில் வந்து ஆரம்பிக்கிறார். Twenty four eleven nineteen thirty nine தான் எங்களுடைய இந்த இடத்துக்கு வந்ததுக்கு. இங்கே வந்து சாப்பாட்டு கடை ஆரம்பித்தார். சாப்பாட்டு கடைக்கு பேரும் தி ராயல் ஹிந்து restaurant அப்படின்னு ஒரு பேரை அவராக காயின் பண்ணி ஆரம்பிக்கிறார். அதை இப்போ சுருக்கமாக நாங்கள் எல்லாருமே இளைய தலைமுறையெல்லாம் வந்ததுக்கப்புறம் RHR அப்படின்னு சொல்லி மக்கள் மனசில் பதிய வைக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு பேர் உண்டாக்கியிருக்கிறோம். அப்போ இங்கே ரூம்ஸும் இருந்தது, ஒரு பன்னெண்டு ரூம் இருந்தது, பாத் அட்டாச் ரூம் இருந்தது, எல்லாம் இருந்தது. இந்த தி ராயல் ஹிந்து restaurant டுன்னு வச்சாங்க. வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்ததுனால ராயலுங்கிற நேம் நேமை வச்சுக்கிட்டாங்க. ஹிந்து அப்படின்னு காட்டுறதுக்காக ஹிந்து அப்படின்னு வச்சு, என்ன தொழிலுங்கிறதுக்காக restaurant டுன்னு வச்சு, ஏன் தி ராயல் ஹிந்து restaurant டுன்னு தனிப்பட்ட ம ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்காக அந்த பேரை வச்சு காப்பா இது பண்ணார். நடிகர் நடிகைகள்லாம் கேட்டிங்கன்னா M K Thyagaraja Bhagavathar, R S Manohar, Thangavelu, Sirkazhi Govindarajan, இப்படி அடுக்கிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். ஏழுமலைன்னு ஒரு நடிகர், நடராஜன் ஒரு நடிகர், பி கே சரஸ்வதினு ஒரு நடிகை இருந்திருக்கிறாங்க. அப்புறம் காலங்கள் வர வர எம்ஜிஆர் வந்தார், நாகேஷ் வந்திருக்கிறாரு. இப்படி நிறைய பேர் இங்கே வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா இது தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் எனக்கு தெரிஞ்சு. இது நாங்கள் தான் ஓல்டஸ்ட்டு restaurant இன் கோயம்புத்தூர். அந்த காலத்துலேயே எங்கள் அப்பா வந்து முதல் முதல்ல சப்பாத்தியை சாப்பாட்டு கடையில் இன்ட்ரடியூஸ் பண்ணது எங்கள் தகப்பனார் தான். அவர் தான் அதை அறிமுகப்படுத்துகிறார், வேறு யாரும் பண்ணல. அதுக்கும் பருப்பு கீரையும் வச்சு அது ஒரு அது விரும்பி சாப்பிட்றதுக்காக மக்கள் வந்துக்கிட்டு இருந்த காலங்களும் உண்டு. முழு சாப்பாடு இருந்தது. டிஃபன்னு கேட்டிங்கன்னா மசால் தோசை, வெங்காய தோசை, இட்லி இதுதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு அல்மேரா மாதிரி இருக்கும். அந்த அல்மேரா ரெண்டு சைட்லேயும் தெரிகிற மாதிரி இருக்கும், ஹாலில் இருக்கும். இந்த அந்த காலத்துல எல்லாம் என்ன பூரி செஞ்சு அங்கே அடுக்கி வச்சுருவாங்க. இப்போ ஜனங்கள் சாப்பிட வர்றவங்க அந்த பூரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி கதவு திறந்து அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி செல்ஃபுகள். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதுலேயோ என்னமோ எனக்கு ஞாபகம் இருக்குது. காஃபி வரனா, சாப்பாடு ஆறணா அதிலெல்லாம் இருந்திருக்குது. மசாலா வந்து அந்த காலங்களில் இப்போ மாதிரி கிடையாது. நாங்களே தான் மசாலா, சாம்பார் பொடியை நாங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும், ரசப்பொடியை நாங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். இது எல்லாமே நான் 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 ஓன் ப்ரொடக்ஷனாக தான் இருக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் கட்டின கட்டடம். அப்போ அதே கட்டடத்துக்கு மேலே வந்து ஒரு எட்டு ரூம் இருந்தது. கிச்சன்லாம் பழைய காலத்து கிச்சன். ஆனால் பழைய காலத்து கிச்சன்னா இன்றைக்கி சொல்கிறதுக்கு அது பழைய காலத்து கிச்சன். ஆனால் அன்னைக்கு வந்து அது வந்து எங்கள் கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமாக மாடர்னாக இருக்கும். அதே மாதிரி ரூமுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரூம் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூம் இருந்தது, ஒன்றரை ரூபாய்க்கு ஒரு ரூம் இருந்தது. அந்த ஒன்றரை ரூபா ரூமில் வந்து ஃபேன் இருக்கும் எக்ஸ்ட்ராவாக. அதுதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். நாங்கள் தான் முதல் முதல்ல பாத் அட்டாச்சு ரூம் வச்சு ஒரு hotel நடத்தின ஒரு ஹோட்டல்காரங்க. அப்பயே எங்கள் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து வந்து இறங்குறவங்க ரூமில் தான் தங்கி கு இருக்கணுங்கிற தேவையில்லை. குளிக்கிறதுக்குன்னு ஒரு வசதி வச்சுருந்தாங்க. நாலணா கொடுத்தா பச்சை தண்ணியில் குளிச்சுக்கலாம், எட்டணா கொடுத்தா சுடு தண்ணியில் குளிச்சுக்கலாம். இங்கே வாஷிங் ஃபெசிலிட்டி, ராயல் வாஷிங் ஹவுஸ்ன்னு ஒன்று இருந்தது. அதில் துணி கொடுத்துட்டா தேய்ச்சி துவைச்சி தேய்ச்சி சாயந்தரத்துக்குள்ளே ரெடியாக வச்சுருப்பாங்க. வர்றவங்க கலெக்டும் பண்ணிட்டு போய்க்கலாம். என்னமோ அந்த காலத்துலேருந்து ஒரு சென்டிமெண்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் முன்னாடி இருந்த பில்டிங்கோட ஃபேஸ் அப்படியே நாங்கள் இன்னும் மெயின்டைன் பண்ணுறோம். அப்போ பழக்கப்பட்ட எம்ஜிஆர் வந்து சிஎம் ஆகிட்டார். அடிக்கல் நாட்டுறதுக்கு இங்கே வர்றாரு. அடிக்கல் நாட்டினார். ரூம் முடியும் சமயத்தில் அவர் தவறிட்டார். ஜானகி அம்மா வந்து குத்து விளக்கு ஏற்றுறாங்க. கடவுளுடைய கிருபையால் இந்த பேரை நல்ல விதமாகவே காப்பாற்றிட்டு இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல ஒரு நம்பர் ஒன் பொசிஷனில் குவாலிட்டியில் எல்லாம் நல்லாவே வந்துகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இதே இது அப்படியே நடைமுறையில் நடந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. அந்த மக்கள் கொடுப்பாங்க, நாங்களும் எங்களால் ஆனதெல்லாம் மக்களுக்கு திரும்பி கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூருக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் கோயம்புத்தூருக்கு செஞ்சு முடிப்போம்.